வணக்கம் மக்களே, நான் உங்கள் Travelling bala. மதியானம் ஆயிடுச்சு. இன்றைக்கி இந்த மாட்டை பார்த்துட்டு இருக்கறனால ரொம்ப பசி ஆகுது. கிளைமேட் வேறு ஒரு மாதிரியாக இருக்குது. இன்றைக்கி ஒரு வித்தியாசமான சமையல், அதாவது மருத்துவ குணம் உள்ள ஒரு சமையல் இன்றைக்கி என்னென்னு பார்க்கலாம் வாங்க. இதுதான் பார்த்தீங்கன்னா கண்டங்கத்திரிக்காய். இந்த காய் தான் இன்றைக்கி நம்ம சமைக்க போகிறோம். செடிக்கு ஒரு 10-20 காய் தான் இருக்குது. நம்ம ஒவ்வொரு செடியாக பார்த்து தான் பிடுங்கணும். அதில் வந்து முள் இருக்கும், அதனால் கொஞ்சம் பாதுகாப்பாக தான் பிடுங்கணும். மக்களே, இது பிடுங்கியாச்சு கண்டங்கத்திரிக்காய். 1 கிலோ பிடுங்கியாச்சு. இப்போ இதை முள்ளெல்லாம் க்ளீன் பண்ணிவிட்டு சமைக்க ஆரம்பிச்சிடலாம். எப்படி சமைக்க போகிறோங்கிறதையும் பாருங்கள். மக்களே, இப்போ நமக்கு தேவையான கண்டங்கத்திரிக்காய் எடுத்தாச்சு. இப்போ இதை என்ன பண்ணணும்னா, இதை ரெண்டாக கட் பண்ணி இதில் உள்ளே இருக்கிற விதையை தனியாக எடுத்துடணும். அப்போ தான் நமக்கு சமைச்சு சாப்பிட்றதுக்கு நல்லா இருக்கு, இல்லைன்னா ரொம்ப கசப்பாக இருக்கும். இப்படி நல்லா இப்படி புழிஞ்சோம்னா அதில் உள்ள விதையெல்லாம் வெளியில் வந்துடும். அவ்வளோதான். இப்போ அடுத்து இதை போய் நம்ம சுத்தமாக கழுவி எடுத்துக்கலாம். நல்லா தேய்ச்சி இந்த விதையெல்லாம் இல்லாமல் சுத்தமாக கழுவி எடுத்துக்கணும். இந்த மாதிரி புளி ஊற போட்டுக்கலாம். புளி இதுக்கு மெயினாக தேவை. ஃபஸ்ட்டு மல்லியை வறுத்து எடுத்துக்கலாம். கூடவே வரமிளகாயும் போட்டு வணக்கிக்கலாம். அடுத்து கொஞ்சம் பூண்டு. இப்போ வறுத்து எடுத்தாச்சு. அதை வந்து மல்லி, பூண்டு, மிளகாய் மூணையும் ஒன்றா போட்டு இடிச்சுக்கலாம். ஆயில் ஊற்றிக்கலாம். ரேஷன் கடையில் வாங்கின ஆயில் தாராளமே ஊற்றிக்கலாம். ஏன்னா இந்த கண்டங்கத்திரிக்காய் குழம்புக்கு ஆயில் அதிகமாக ஊற்றினா நல்லாயிருக்கும். ஆயில் காஞ்சிருச்சு. நம்ம கத்திரிக்காயை போட்டு வணக்கி எடுத்துக்கலாம். ஸோ அந்த கத்திரிக்காயை நல்லா வணக்கி எடுத்துக்கலாம் பொன்னிறமாக. பார்த்தீங்களா, பச்சை கலர்லேருந்து வெள்ளை கலரில் மாறிடுச்சு. இப்போ அதை நம்ம மாற்றி எடுத்துக்கலாம். கடுகு போட்டுக்கலாம். கடுகு பொரிஞ்சிருச்சு. அடுத்து உளுந்து போட்டுக்கலாம். அடுத்து தேங்காயை போட்டு வணக்கிக்கலாம். தேங்காய் வணங்கிருச்சு. அடுத்து பச்சை மிளகா, 3 பச்சை மிளகா போதும். ஏன்னா நம்ம வரமிளகா போட்டிருக்கனால பச்சை மிளகா போதும். அடுத்து வெங்காயம் சேர்த்துக்கலாம். இந்த குழம்புக்கு உளுந்து அதிகமாக சேர்த்துக்கிட்டோம்னா ருசியாக இருக்கும். சின்ன வெங்காயம் பெரிய வெங்காயம் ஒன்றாவே போட்டு வணக்கி எடுத்துக்கலாம். தக்காளியை போட்டுக்கலாம். தக்காளி போட்டு நல்லா வணக்கி எடுத்துக்கலாம். தேவையான அளவு போட்டுக்கலாம். தேவையான அளவு உப்பு போட்டுக்கலாம். வணக்கி வச்சா கத்திரிக்காய் போட்டுக்கலாம். அடுத்து இடித்து வச்ச மல்லி வரமிளகா சேர்த்துக்கலாம். நல்லா கிண்டி விட்டுக்கலாம்.
தேவையான அளவு தண்ணி ஊற்றியாச்சு. இப்போ கரம் மசாலா கொஞ்சம். அடுத்து வீட்டில் அரைச்ச மிளகாத்தூள் அளவாக சேர்த்துக்கலாம். ஏன்னா நம்ம வரமிளகா பச்சை மிளகா போட்டுக்கிறோம், அதனால் அளவாக சேர்த்துக்கலாம். நல்லா கொதி வந்துருச்சு. இப்போ புளி ஊற்றி ஒரு 5 நிமிஷம் கொதிக்க விடலாம். மக்களே, குழம்பு ரெடி ஆயிடுச்சு. அடுத்து கடைசியாக மல்லி கருவேப்பிலை ரெண்டையும் போட்டுக்கலாம். மக்களே, சாப்பாடு ரெடி. கண்டங்கத்திரிக்காய் புளி குழம்பு இன்றைக்கி ஒரு புளி பிடிக்கிறோம். எப்படி இருக்குன்னு பார்க்கலாம் வாங்க. நல்ல ஒரு சூடு. சாப்பாடும் சூடாக இருக்குது, குழம்பும் சூடாக இருக்குது. செம்ம அருமை அருமை. வாங்க சாப்பிடலாம். மக்களே, குழம்பு செம்மையாக இருக்குது. அருமையான சாப்பாடு. போட்ட சாப்பாடே பத்தலை, அடுத்த ரவுண்டு போக போகிறேன். இதை ரெண்டாவது ரவுண்டு வாங்க. கடைசி வாய். சோறு இல்லை மக்களே, முடிஞ்சு போச்சு. அடுத்த வீடியோவில் சந்திப்போம். பாய்.